வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கூம்பு வடிவ காய்கறி பந்தல் அப்படிம்பாங்க. அதாவது கூம்பு வடிவம் அப்படின்னா என்னென்னா, அதாவது கூம்பு வடிவம்னா கூம்பை வந்து தலைகீழாத ஒரு பிரமிடை வந்து நம்ம தலைகீழ கமுத்தி வச்சோம்னா எப்படி இருக்குமோ அந்த கவிழ்த்து வச்ச பொசிஷனில் போட்டிருக்கிறத இது கூம்பு வடிவ காய்கறி பந்தல் அப்படிம்போம். இதோட அளவுகள் பார்த்தீங்கன்னா, அதாவதுங்க இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க இல்லையா, இந்த போஸ்ட்டு ஒரு சவுக்கு மரம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 12 அடி ஹைட்டு வருங்க. அப்போது அந்த சைடில் பாருங்கள், அங்கே ஒரு சவுக்கு போஸ்ட்டு நட்டுருக்கு. அது ஒரு 12 அடி ஹைட் வரும். அதோட பேரெல்லாம் பாருங்கள், அந்த சைடில் ஒன்று நட்டுருக்குங்களா, இது ஒரு 12 அடி ஹைட்டு வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், அந்த எட்ஜில் பாருங்கள், அங்கே ஒன்று நட்டுருக்கு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4. அதாவதுங்க இப்போ லாங்கில் காமிக்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ தெரியுதுங்களா? அதாவது 16 அடி, 16க்கு 16ங்கிற மாதிரிங்க. இதுங்க இந்த போஸ்ட்டு 16, அந்த சைடில் இருக்கிறது 16, அங்கே ஒரு 16, இங்கே ஒரு 16, அப்படி 16க்கு 16 ஸ்கொயரில் வந்து 4 போஸ்ட்டை நட்டுருக்குறோம் நம்ம. அப்படி 4 போஸ்ட்டை நட்டு அப்போ ஒரு கம்பி வலை, அப்போ பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி வலை தெரியுதுங்களா? அந்த மேலே 12 அடி ஹைட்டு. இப்போ 4 பக்கமும் 4 போஸ்ட்டு நம்ம கவர் பண்ணியிருந்திருப்போம். கவர் பண்ணி அந்த பிரமிடை தலைகீழ கமுத்துனா கவிழ்த்து வச்சோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கவிழ்த்து சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த 16க்கு 16 அடியில் நடுவில் பாருங்கள், அதாவது ஒரு 4 அடி டயாவில் 4 அடி அகலத்தில் அது ரவுண்டாக வந்து உங்களுக்கு மேட்டு பாத்தி இருக்குங்க. அதாவது இதுவும் பார்த்தீங்கன்னா கூம்பு வடிவில் தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். சென்டர் அந்த 16க்கு 16 அடியில் பாருங்கள், சென்டரான பிளேஸில் வந்து ஒரு மண் திட்டு போட்டிருப்பாங்க. மண் திட்டு தெரியுதுங்களா? இது வந்து இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு பயிர் செஞ்சு அறுவடை பண்ணுற டைமில் இருக்குது. இரண்டாவது நம்ம இதை ரெடி பண்ணணும். அப்போது அந்த டைமில் எடுத்த வீடியோ இது. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் தான் உங்களுக்கு வந்து அந்த மேடு மாதிரி அமைச்சு அதில் அந்த கொடி இருக்குங்களா, கொடி வகைகள் வந்து விதைகள் போட்டிருக்கோம். விதைகள் போட்டு அது மூடாக்கா போட்டிருப்பாங்க. அதில் இருந்து அந்த படர்ந்து வரக்கூடிய கொடிகளை வந்து மேலே எடுத்து விட்ருப்பாங்க. வலைகள் பாருங்கள், கம்பிகள் தெரியுதுங்களா? அப்படி பின்னி பின்னி வச்சுருப்பாங்க. எல்லாமே ஒன்றோட ஒன்று பின்னி இருக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சென்டரில் இருந்து மேலே அந்த எட்ஜு வரைக்கும் இப்படி போகும், பிரமிடு மாதிரி போகுங்க. இவங்க அதோட உள்பகுதி உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். உள்பகுதி தெரியுதுங்களா? இதுதான் கீழ் இடம். இங்கிருந்து வேர்கள் வந்து இந்த கம்பிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே சுற்றி படர்ந்துருக்கும் பாருங்கள். மேலே அந்த 16க்கு 16 வந்து டாப்பில் பார்த்திங்கன்னா ஸ்கொயராக இருக்கும். அதோட பாட்டம், அதாவது கீழ்ப்பகுதி பார்த்தீங்கன்னா கூம்பு வடிவில் ஒரே ஒரு இடத்துக்கு சென்டர் பாயிண்டில் சென்டராக நடு புள்ளி இருக்குல்ல, நடு அச்சில் வந்து இணைச்சிருப்பாங்க இந்த கம்பிகள் எல்லாத்தையும். அதில் வந்து இதை எடுத்து விட்டுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கூம்பு வடிவ பந்தல் அப்படிம்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கொடி வகைகள் எல்லாமே உங்களுக்கு மேலே படர்ந்து போயிடும்.
அப்போ கீழே பாருங்கள், அந்த 16க்கு 16 அளவில் கீழே ஸ்பேஸ் நிறைய இருக்கும். அப்போது கீழே இருக்கிற ஸ்பேஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த காய்கறிகள் வெண்டைக்காய், தக்காளி, இந்த மாதிரி குத்துச்செடிகள் இருக்கு இல்லைங்களா, குத்துச்செடிகள் எல்லாம் வந்து அந்த கீழே இருக்கிற ஸ்பேஸில் நம்ம விட்டுறலாம். அப்போ வந்து நமக்கு மேலே கொடி வகைகளும் படர்ந்து மேலே போய்க்கும். கீழே பார்த்தீங்கன்னா அந்த குத்துச்செடிகள், தக்காளி, கத்திரி, வெண்டை, இது மாதிரியான பயிர்களும் நம்ம பண்ணுறதுக்கு வந்து மிக எளிதாக இருக்கும். இப்போது லாங்கில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு தான் இந்த கூம்பு வடிவ பந்தல் அப்படிங்கிறது. இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா கிளியராக தெரியும் பாருங்கள். ரைட்டில் லெஃப்டில் இந்த கேப்பு பார்த்தீங்கன்னா இந்த வலது பக்கமும் இடது பக்கமும் அந்த இடையில இருக்கிற கேப் 16 அடி. அதே மாதிரி ஆப்போசிட்டில் அந்த 16க்கு 16 ஸ்கொயர். இதில் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், டாப்பில் வந்து இருந்து சென்டராக கீழே வந்து கூம்பு வடிவத்தில் வரும். இந்த வலையை கம்பியை அப்படி தான் பின்னிருப்பாங்க. நம்ம கம்பியை பின்னலாம், கயிறுகள் இருக்குது, நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். இப்போ இந்த அமைப்பில் இப்போ வரும்போதுனா கொடி வகைகளுக்கும் நம்ம பயிர் செய்ய முடியுது. அதே வகையில் வந்து குத்துச்செடிகள் வகைகள் பார்த்திங்கன்னா கீரை வகைகள் இது மாதிரி இருக்கிறதும் அந்த மேலே பந்தலுக்கு அடியில் நம்ம பயிர் செஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுங்களா? இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த பிரமிடு வடிவ. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 16க்கு 16ங்கிறது நீங்கள் ஒரு யூனிட், இது நீங்கள் அடுத்தடுத்தடுத்து எத்தனை யூனிட் வேணாலும் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 4 யூனிட் இருக்குங்க, தெரியுதுங்களா? இது வந்து ஒரு 16க்கு 16ங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த செட்டு அதே மாதிரி ஒரு 16க்கு 16. அடுத்த செட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு 16க்கு 16. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 3 16க்கு 16 இதில் வந்து அட்டாச்சாக இருக்கும். இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ கண்டினியூஸாக இருக்குங்க. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இட நெருக்கடிக்கு நமக்கு வந்து மிக எளிதானது. பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு குறைந்த ஒரு 16க்கு 16ல் எல்லா வகையான நம்ம காய்கறி செடிகளும் இதில் வந்து பயிர் செய்ய முடியும். மேலே பார்த்தீங்கன்னா படர்ந்து போகக்கூடியது வந்து மேலே கம்பியில் எடுத்து விட்டுறலாங்க. அதே மாதிரி குத்துச்செடிகள், கீரை வகைகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கீழே வந்து பாத்தி பிடிச்சி பாத்தி முறையில் நம்ம கீழே போட்டுக்கலாங்க. இது இப்போ அதான் அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து நமக்கு வந்து டூ நத்திங் ஃபார்மிங் மாதிரி, எதுவும் செய்யா வேளாண்மை. இது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்ஸ் நம்ம பண்ணுறதாங்க. அதுக்கப்புறம் இதுலேயே நம்ம அழிச்சு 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 தான் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறோம். வேறு எதுவுமே புதுசாக இதில் வந்து பாத்தி அமைக்கிறதோ அல்லது பராமரிப்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதுவும் பெருசாக பண்ண போகிறது கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த இடத்த பார்த்தாலே தெரியும். இது வந்து 2 அறுவடை முடிஞ்சிருச்சு. மறுபடியும் இதை அழிச்சிட்டு மறுபடியும் அடுத்தது இதுலேயே விதைச்சிருக்குங்க. அதாவது நம்ம உழவு செஞ்சு அது பண்ணணுங்கிறதுல இதுலேயே அடுத்த விதைகள் போட்டிருக்கு. அடுத்த விதைகளும் இதுலேயே வந்துருங்க. வரும்போது இதுலேயே மேலே எடுத்து விட்டுற வேண்டியதான். பழைய செடிகள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்தது வந்து இங்கேயே மக்கி இத்து அப்படியே இதிலே பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்கே அது வந்து உரமாக போயிடுங்க. நம்ம அதை வந்து அப்புறப்படுத்தணும், க்ளீன் பண்ணணும், அதுக்கு ஒரு லேபர் சார்ஜஸ், கூலி இதெல்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ உங்களுக்கு இது தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இது இருக்குது, எந்த மாதிரி பிரமிடில் வகையானது எப்படி கொண்டு வந்திருக்காங்க, இந்த கம்பிகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறது இதை வந்து கண்டிப்பாக நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா செலவில்லாத ஒரு இதுதாங்க. இப்போ நம்ம காய்கறி பயிராக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், செலவுகள் என்பது தான் இப்போ அதிகமாக போகுது. அந்த மூலதன செலவுகள் குறைச்சிட்டாவே லாபங்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையான சாராம்சம். இப்போ இந்த பந்தலோட அமைப்பு உங்களுக்கு தெரியும்.